அனைவருக்கும் வணக்கம். பரிசு பெற்ற சிறுகதை சிறிய பெருந்தகைகள். எழுத்தாளர் ஜூனியர் தேஜ். ஜனனி, வாங்குறேன்ல. தோழி மயூரியின் குரலில் அவசரமும் பதற்றமும் தெரிந்தன. இதோ வந்தேன் என்று மயூரியின் அருகில் வந்தாள் ஜனனி. அழைத்த போது மயூரியிடம் இருந்த அவசரம் சற்றே மங்கியது. நாம் செய்வது சரிதானா என ஒரு கண யோசிப்பில் சுருங்கிக் கொண்ட முகரேகைகள் சரிதான் என்று உறுதிப்படுத்திக் கொண்ட பின் இயல்பானது. அவசரமா அழைச்சிட்டு என்னடி யோசனை மயூரி? ஜனனி இயல்பாக கேட்டாள். ஒளிர்ந்து கொண்டிருந்த கைபேசியை ஜனனியின் கையில் திணித்தாள். இதை பாரு என்று அவசரப்படுத்தினாள். கைபேசியில் இருந்த நிழற்படத்தை இயல்பாக நோக்கிய ஜனனியின் பார்வை சடாரென்று தீவிரமானது. அம்மா, அம்மாவை தான் உள்ளே ஒலித்தது. பெரும் மற்றும் ஆள்காட்டி விரல் இரண்டும் அனிச்சையாக குவிந்து கைபேசியின் திரையை விரிவு செய்து அகண்டமாக்கியது. சந்தேகத்துக்கிடமின்றி உறுதியாகிவிட்டது, அம்மாவேதான். இவ்வளவு உரிமையோடு இடுப்பை வளைச்சு பிடிச்சுக்கிட்டு காது அருகே குனிந்து சந்தோஷமா பேசிக்கொண்டே அம்மா யாரோட எங்கே போவாங்களா இருக்கும்? எண்ணங்களின் பின்னணியில் ஒரு முறை மயூரியை பார்த்தாள் ஜனனி. மயூரி தலை தாழ்த்தி கொண்டாள். சாரி என்றாள். மீண்டும் ஜனனியின் பார்வை கைபேசி திரையை ஊடுருவியது. யாரா இருக்கும்? இன்னும் அதிகமாக ஜூம் செய்தாள். மேலும் கீழும் பக்கவாட்டிலும் நகர்த்தி நகர்த்தி கூர்ந்து ஆய்வு செய்தாள். ஸ்கூட்டர் வேகமாக சென்றபோது எடுக்கப்பட்ட ஸ்னாப் என்பதால் அலைப்பாய்ந்தாற் போல பதிவான பிம்பத்தில் ஸ்கூட்டரின் பதிவு எண் சரியாக தெரியவில்லை. வாகனத்தின் வண்ணத்தையும் வடிவத்தையும் பார்த்த பின் இந்த இருசக்கர வாகனத்தை எங்கோ நெருக்கமாக பார்த்த நினைவு மட்டும் அவளுக்குள் சுற்றி சுற்றி வந்தது. யார் வண்டி என்பதை தீவிரமாக யோசித்தது ஜனனியின் மனம். யாரா இருக்கும்? அம்மாவை அழைத்து செல்லும் ஆசாமியை பற்றியும் மனது தொடர்ந்து வினா எழுப்பிக் கொண்டே இருந்தன. மூளையின் செல்கள் தீவிரமாக செயல்பட்டன. ஜனனி, சாரிடி, உன் மனசை கஷ்டப்படுத்திட்டேனா? தலை தாழ்த்தியபடி வருத்தப்பட்டாள் தோழி. சச்சா, அதெல்லாம் இல்லை மயூரி. எங்கே எடுத்த இந்த போட்டோ? தற்செயலா எடுத்த போட்டோ இல்லை ஜனனி. இவங்களை ஜோடியா ஸ்டார் ஹோட்டல்ல தேஜாஸ் வளாகத்துல 2-3 வாட்டி இந்த ஒரு வாரத்திலேயே பார்த்துட்டேன். என்ன சொல்ற மயூரி? ஆமா ஜனனி, முதல்ல உங்க உறவுக்காரங்க யாரெல்லாம் இருக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா அந்த ஆம்பளையோட பிஹேவியர், பாடி லாங்குவேஜ், ரெண்டு பேரோட நெருக்கம், தொடுகை, இதையெல்லாம் வச்சு பார்த்தப்போ ஏதோ தப்பா பட்டது ஜனனி. என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ். ஒரு நல்ல ஃப்ரெண்டா உன்கிட்ட பழகுறதுனால கண்டும் காணாம போக தோணலை, அதான் ஸ்னாப் எடுத்துட்டேன். மயூரி, நான் உன்னை தப்பா எடுத்துக்கல. நீ சந்தேகப்படுறது சரிதான்னு படுது. என் அம்மா முகத்துல சந்தோஷம், கண்ணுல காதல், உடம்புல ஒரு சிலிர்ப்பு எல்லாம் தெரியுது பாரு. க்ளோஸ்அப்பில் அம்மாவின் முகத்தை காட்டி சொன்னாள் ஜனனி. இதெல்லாம் நேரில் பார்த்திருந்த மயூரி தலையை குனிந்தபடி நின்றாள். எனக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன் மயூரி என்று அனுமதி பெற்று அதை தன் வாட்ஸ்அப்புக்கு கடத்தினாள் ஜனனி.
ஜனனி இளங்கலை உளவியல் இறுதியாண்டு படிக்கும் மாணவி. வகுப்பில் அமர்ந்திருந்தாலே தவிர மனசு முழுவதும் அம்மாவை மயக்கி அவள் தாம்பதிய உணர்வுகளை தூண்டிவிட்டு அவளை பயன்படுத்தி கொள்ளும் அந்த ஆள் யார் என்பதையே சிந்தித்துக் கொண்டிருந்தது. நிமிடத்துக்கு ஒரு முறை அந்த புகைப்படத்தை பார்த்தாள். மீண்டும் மீண்டும் பார்த்தாள். உளவியல் மாணவியான அவள் வளர்ச்சி உளவியல் உறுதிப்படுத்தியுள்ள உண்மைகள் சித்தாந்தங்களை எல்லாம் தன் தாயின் செயல்பாட்டோடு ஒப்பிட்டு பார்த்தாள். உயிர் உளவியல் பயாலஜிக்கல் பிசியாலஜி பாடத்தில் ஹார்மோன்கள் படுத்தும் பாடு பற்றி படித்தளவகையால் அப்பாவை இழந்த அம்மாவின் தனிமை தவிப்பு புரிந்தது அவளுக்கு. அதே சமயம் இப்படிப்பட்ட சட்டவிரோதமான இல்லீகல் உறவு அதற்கு தீர்வாகாதே என்றும் யோசித்தது. மேலும் எவ்வளவுதான் பாதுகாப்பாக அடுத்தவர் கண்களில் மண் தூவி திரைமறைவில் செய்தாலும் இப்படிப்பட்ட உறவுகள் ஒரு நாள் அம்பலத்துக்கு வந்து அசிங்கத்தை அப்பிவிடுமே என முருகினாள். ஒவ்வொரு நாளும் சமூக வலைத்தளங்களில் பரவும் கள்ளக்காதல் செய்திகளில் தன் தாயும் ஒருத்தியாக வைரலாகி விடுவாளோ என அஞ்சியது ஜனனியின் மனம். அம்மா இப்படி திரைமறைவு வேலை செய்வாள் என்று எந்த பெண்ணாவது கனவிலும் நினைப்பாளா என்ன? கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது முடிவுக்கு வருதலே மெய் என்ற தத்துவத்தில் தன்னை பொருத்தி கொண்டு தனக்குத்தானே ஒரு சமாதானத்தை செய்து கொண்டு விசாரணை தொடங்கினாள் ஜனனி. அம்மா சொல்லுடா, எப்படி தொடங்குவது என்று புரியாமல் தலைகுனிந்து அமைதி காத்தாள் ஜனனி. என்னடா, எதுக்கு அழைச்ச சொல்லு கேட்டுக்கொண்டே அருகில் வந்தாள் அம்மா. பெற்ற தாயிடம் நீ எவனோ ஒருவனோடு சட்டவிரோதமான உறவு வைத்துள்ளாயா என்று கேட்க கூசியது ஜனனிக்கு. ஒண்ணுமில்லம்மா, உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, இன்னைக்கு காலேஜுக்கு லீவ் போட்டுறேம்மா என்று பேச்சை மாற்றினாள். அதுக்கென்ன, போட்டுக்கோ. சரிம்மா என்றவள் ஹால் சோஃபாவில் படுத்துக்கொண்டு கண்களை மூடி தூங்குவது போல் பாவனை செய்தாள். அம்மாவின் செயல்பாடுகளை அணு அணுவாக கவனித்தாள். அம்மாவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஜனனி கல்லூரிக்கு கிளம்பும் நேரம் வரை அமைதியாக இருந்தவள் அந்த நேரம் கடந்ததும் பறந்தாள், பரபரத்தாள், தவித்தாள், தடுமாறினாள். கிக்கி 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 3 முறை விட்டு விட்டு இரு சக்கர வாகனம் சங்கேதமாக ஒலித்தது. ஜனனியின் அருகே வந்து அவள் முகத்தை உற்று பார்த்துவிட்டு நன்றாக தூங்குகிறாள் என்பதை உறுதி செய்து கொண்டாள் அம்மா. டக்கென மலை உச்சியிலிருந்து உருண்டு தரையை நோக்கி விழும் கல் போல் வேகமாக தரைத்தளத்துக்கு இறங்கினாள். தூங்குவது போல் நடித்த ஜனனி சட்டென எழுந்து ஜன்னல் வழியாக பார்த்தாள். இன்றைக்கு வேண்டாம், என் மகள் வீட்டில் இருக்கா என்று அம்மா ஸ்கூட்டர் ஆசாமிடம் சொல்லியிருக்க வேண்டும். போன வேகத்தில் சட்டென திரும்பி விட்டாள். ஜன்னல் வழியாக ஸ்கூட்டர் ஆசாமியை பார்த்த ஜனனிக்கு அதிர்ச்சி. அவர் வேறு யாரும் இல்லை, ஜி பிளாக்கில் குடியிருக்கும் விஸ்வத்தின் அப்பா. 2 ஆண்டுகளுக்கு முன் தன் மனைவியை ஒரு விபத்தில் பறி கொடுத்தவர் அவர். இவரா இவரா என்று ஆற்று ஆற்று போனாள். அவரை இப்படி நினைத்திருக்கவே இல்லை ஜனனி. விஸ்வத்தின் அப்பா இப்படிப்பட்டவரா? நினைத்து நினைத்து புழுங்கியது மனம். அவரை குறை சொல்கிறாயே, ஊசித்துளை இடம் கொடுத்தால் தானே நூல் நுழைந்துள்ளது என்று குத்தி காட்டியது ஜனனியின் மனசாட்சி.
ஏ முதல் ஜி முடிய 10 பிளாக்குகளில் மொத்தம் 100 வீடுகள் உள்ள பிரம்மாண்டமான அடுக்ககம் அது. முதலில் உள்ள ஏ பிளாக்கில் ஜனனியின் வீடு, கடைசியாக உள்ள ஜி பிளாக்கில் உள்ளது விஸ்வத்தின் வீடு. கிருமி வேடன் லூயி பாஸ்டரை ஆதர்சமாக கொண்டு முனைவர் பட்ட மேற்படிப்பு ஆராய்ச்சி மாணவன் விஸ்வம். மைக்ரோபயாலஜியில் பல்கலைக்கழகத்திலேயே முதலிடம் பெற்றவன் அவன். ஜனனிக்கு உயிர் உளவியலில் சந்தேகம் வரும்போதெல்லாம் விஸ்வத்திடம் கேட்டுத்தான் தெளிவாள். ஒருவேளை விஸ்வத்தோடு ஜனனிக்கு காதல் உறவு ஏற்பட்டு விடுமோ என்று பயந்தோ என்னவோ ஜனனியை தனியாக ஜி பிளாக்குக்கு அனுப்புவதே இல்லை அம்மா. என்னை சந்தேகப்பட்ட அம்மா விஸ்வத்தின் அப்பாவோடு காம வலையில் வீழ்ந்ததை நினைக்க நினைக்க குமரியது ஜனனிக்கு. பொய்யாக பாசாங்கு செய்து கொண்டு படுத்திருக்க பிடிக்கவில்லை ஜனனிக்கு. உடனடியாக விஸ்வத்திடம் இந்த இம்மாரல் செக்ஸ் உறவை சொல்லி உடனடி தீர்வு காண வேண்டும் என்ற உத்வேகம் எழுந்தது மனதில். சோபாவிலிருந்து எழுந்தாள். கல்லூரிக்கு கிளம்பினாள். உடம்பு சரியில்லையேன்னு சொன்னியே ஜனனி, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கப்படாதா? அம்மா கேட்டாள். மதியம் முக்கியமான வகுப்பு இருக்குமா சொல்லிவிட்டு அவசரமாக கிளம்பினாள். என்ன பதில சொல்ல மாட்டேங்கிற விஸ்வம்? ஜனனியின் கேள்வியில் கொதிப்பும் கண்களில் கண்ணீரும் உருண்டன. கொதிச்சு போறதா, குமுறுவதோ, புலம்புறதோ, மற்ற மற்ற எமோஷனல் ரியாக்ஷனோ எந்த வித பிரச்சனைக்கும் தீர்வாகாது ஜனனி. பிரச்சனையையும் ஜனனியையும் நிதானமாக அணுகினான் விஸ்வம். உளவியல் படிக்கும் ஜனனிக்கு விஸ்வம் சொன்னதெல்லாம் நன்றாக புரிந்தது. இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா நாம ரெண்டு பேரும் மனசுல ஒன்றாயிடணும் என்று முடித்தான் விஸ்வம். பதில் ஒன்றும் சொல்லவில்லை ஜனனி. மௌனத்தை சம்மதமாக்கி கொண்டான் விஸ்வம். ஜனனி, நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ என்று தொடங்கி தொடர்ந்து தெளிவாக அடுத்தடுத்து ஆக வேண்டியதை திட்டமிட்டு சொன்னான் விஸ்வம். விஸ்வம் சொல்ல சொல்ல ஜனனிக்குள் பல ஜன்னல்கள் விரிந்து திரிந்து கொண்டன. நான்காம் கோணத்தில் கண்டு தெளியும் விஸ்வத்தின் மேல் பிரமிப்பும் மேலும் அதிகமானது அவளுக்கு. அடுத்தடுத்து திட்டமிட்டபடி விஸ்வம் தெளிவாக காய்களை நகர்த்தினான். தேஜஸ் நட்சத்திர விடுதிக்கு அருகில் இருக்கும் காமாட்சியம்மன் கோவிலுக்கு இருவரும் சென்றனர். அர்ச்சகரை தனியே அழைத்து அவரிடம் தெளிவாக விபரம் சொன்னான் விஸ்வம். சாட்சியாக அருகில் நின்றாள் ஜனனி. பேஷா பண்ணிடலாம் வாங்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை வரதேனோ என்று மட்டும் தற்காப்பு கேள்வியை கேட்டுக்கொண்டாள் குருக்கள். ஜனனிக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. மறுநாள் எந்த தடையும் இல்லாமல் எல்லாம் நடக்க வேண்டுமே என்கிற கவலை மட்டுமே மனதை ஆக்கிரமித்திருந்தது. நகைக்கடையில் தாலி வாங்கும்போது விஸ்வம் சொன்னதையெல்லாம் மீண்டும் மீண்டும் நினைத்து நினைத்து விஸ்வத்தின் தெளிவை வியந்தாள். விஸ்வமும் ஜனனியும் கல்லூரிக்கு செல்லவில்லை. நேரே காமாட்சி அம்மன் கோவில் சென்றனர். முதல் நாள் விஸ்வம் கொடுத்த தாலிச்சரட்டை காமாட்சி அம்மன் பாதங்களில் வைத்திருந்தார் அர்ச்சகர். போர்த்தப்பட்டிருந்த வாழை இலை கட்டுக்குள்ளிருந்து விடுதலையாகி மலர்ந்து சிரித்த ரோஜா மாலைகள் தாம்பாளத்தில் தயாராக இருந்தன. கையில் தயாராக வைத்திருந்த திருமண ஒப்பந்த பத்திரத்தை ஒரு முறைக்கு பல முறை படித்து படித்து பார்த்தான். கோவில் முகப்பில் இருக்கும் அர்ச்சனை சாமான்கள் கடையின் உரிமையாளரிடம் சாட்சி கையொப்பமும் பெற்றான். அவரும் மகிழ்ச்சியுடன் ஒப்பமிட்டார்.
ஜனனியும் விஸ்வமும் எதிர்பார்த்த வேலை வந்துவிட்டது. விஸ்வத்தின் அப்பா தன் ஸ்கூட்டரை தேஜஸ் லாட்ஜ் வாசலில் நிறுத்தினார். ஜனனி அம்மா அவர் இடுப்பிலிருந்து கையை விரிவித்து கொண்டு கீழே இறங்கினாள். சாலையோர பூக்காரியிடம் மல்லிகை பூ பந்தை பெற்றுக்கொண்டு லாட்ஜுக்குள் செல்ல காலடி எடுத்து வைத்தனர் இருவரும். அப்பா, அம்மா என்று விஸ்வமும் ஜனனியும் ஏக காலத்தில் குரல் கொடுக்க திடுக்கிட்டு திரும்பினர் இருவரும். குற்ற உணர்வில் புழுங்கிய இருவரும் முகமும் இருண்டு விட்டது. கொஞ்சம் வரீங்களா? ஒரு 10-15 நிமிஷம் எங்களோட இருந்து செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு நீங்க வழக்கம் போல் என்ஜாய் பண்ணுங்க என்றான் விஸ்வம். அவன் குரலில் உறுதி இருந்தது. கையும் களவுமாய் பிடிப்பட்ட கள்வர்கள் போல் தலை குனிந்தபடி இருவரும் தங்கள் குழந்தைகளை நோக்கி வந்தனர். தலை ஒடிந்து தொங்கியது. வாங்கோ, நீங்க தான் இந்த ரெண்டு குழந்தைங்களோட தாயார் தகப்பனரா கேட்டார் அர்ச்சகர். ரொம்ப சிரேஷ்டமான பெரிய மனசுள்ள பிள்ளைகளை பெத்திருக்கேள். குழந்தைகளோட மனசை புரிஞ்சுக்கிட்டு காலகாலத்துல கல்யாணம் பண்ணி வச்சு கால்கட்டு போடுறது பெத்தவளோட கடமைன்னு சொல்லுவாங்க. குற்றமுறு நெஞ்சோடு கூனி குறுகினார் விஸ்வத்தின் அப்பாவும் ஜனனியின் அம்மாவும். உட்காருங்கோ என்று எதிரில் போடப்பட்ட நாற்காலிகளை காட்டினார் அர்ச்சகர். அவரை தொடர்ந்து உட்காருங்கப்பா என்றான் விஸ்வம். உட்காருங்கம்மா என்றாள் ஜனனி. மாலையை எடுத்து தகப்பனார் தாயார் கையில கொடுங்கோ என்று ஜனனியையும் விஸ்வத்திடம் வழி நடத்தினார் அர்ச்சகர். கூனி குறுகிய பெற்றோர்களின் கைகள் நடுக்கம் கண்டன. பெற்ற குழந்தைகளுக்கு முன் தலை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை அவர்களால். தங்கள் தந்தையின் வயதொத்த அந்த வயதான அர்ச்சகரை கையெடுத்து கும்பிட்டார்கள். பெற்ற செல்வங்களின் கண்களை காண்பதற்கே கூசினார்கள். அடுத்து ஆக வேண்டியதை பாருங்கோ, முகூர்த்த நேரம் நெருங்கிடுத்து, மாலை மாத்திக்கிட்டு போட்டுக்கோங்கோ. அவர்கள் மாலை மாற்றிக்கொள்ளும் போது உள்ளத்தால் உயர்ந்த விஸ்வத்தின் கண்களை மரியாதையுடன் நோக்கினாள் ஜனனி. தட்டு தேங்காய் மேல் சுற்றி வைக்கப்பட்ட தாலி கொடியை கையில் எடுத்து பிரித்து இறைவனை பிரார்த்தித்து கையில் கொடுத்த அர்ச்சகர் மாங்கல்யம் தந்து நானேனா என்ற மந்திர உச்சாரணம் முழங்கினார். கர்ப்ப கிரகத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் காமாட்சி அம்மனும் ஆங்காங்கே எழுந்தருவி அருளும் சுற்று தேவதைகளும் வண்ண வண்ணமாய் ஜொலிக்கும் கோபுர பொம்மைகளும் வாழ்த்த சுபமுகூர்த்த வேளையில் விஸ்வத்தின் அப்பா ஜனனியின் அம்மாவன் கழுத்தில் தாலியை கட்டினார். சாரி ஃபார் the டிஸ்டர்பன்ஸ்மா, நீங்க இனிமே ரைட் ராயலா எதுவும் செஞ்சுக்கோங்க என்று பொதுவாக சொன்னான் விஸ்வம். அண்ணே, பெத்தவங்களுக்கு நாம செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டோம், காலேஜுக்கு போகலாமா? ஜனனியின் குரலில் சகோதர பாசம் தோணித்து ஜனனியுடன் கல்லூரிக்கு புறப்பட்டான் விஸ்வம். பெற்றவர்களின் உள்ள உணர்வுகளையும் உடல் தேவைகளையும் புரிந்து கொண்டு அவர்கள் நெருக்கத்தை ஏற்று தம்பதிகளாக்கிவிட்டு தாய் தந்தையை வணங்கி ஆசை பெற்று கல்லூரிக்கு செல்லும் அந்த சிறிய பெருந்தகைகளான விஸ்வத்தையும் ஜனனியும் நம்மை போலவே பாசத்துடனும் மரியாதையுடன் பார்த்து வாழ்த்தி கொண்டே இருந்தது அர்ச்சகர் மட்டுமல்ல, ஆலயத்தில் எழுந்தருளிருக்கும் அனைத்து தெய்வங்களும். வாய்ப்புக்கு நன்றி.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.